ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு 1 வீக் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் தான் வீடியோ போட்டேன். எப்படி இருக்கீங்க? ஆமாம், வெயில் வர கொஞ்சம் அதிகமாக இருக்குது நண்பர்களே. சண்டே வர கடை போட்டிருக்கோம். கொஞ்சம் பிஸ்னஸ் கொஞ்சம் ஒன்று ரெண்டு ஓடிச்சு காலைல. கொஞ்சம் அதுக்கப்புறம் அமைதியாக இருக்குது. எல்லாம் சண்டே இல்லை, எல்லாம் நான்வெஜ் எடுத்து சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு பொறுமையாக தானே வருவாங்க. ஆமாம், இந்த பாருங்கள், வெளியில் சரியான வெயில். இந்த பாருங்கள், பஜார் ரொம்ப அமைதியாக இருக்குது பாருங்கள். தெரியுதா? ரொம்ப ஓவர் வெயிலாக இருக்குது. எல்லாத்தையும் கழட்டுவோம். கழட்டி உள்ளே போடுவோம் நண்பர்களே. ஆமாம், இல்லைன்னா வெயிலில் வெளுத்து போயிரும்ல. ஆமாம் நண்பர்களே, பொருள் ரொம்ப முக்கியம்ல நமக்கு. ஆனால் முதல் போயிருமா நண்பர்களே. ஆமாம், இதை பாருங்க, ரம்ஜான் கலெக்ஷன் சாரி ரம்ஜானுக்காக கொஞ்சம் போட்டிருக்கேன் நண்பர்களே. நல்லா இருக்கா? என்னன்னு தெரியல, இருட்டாக இருக்குது. இந்த பாருங்க, தெரியுதா? வெயில் அடிக்கிறனால உள்ளே போடுறேன். இனி ஒரு ஈவினிங் தான் போடுவேன். ஈவினிங் ஒரு 5 o'clock எல்லாம் வெளியில் தூக்கி போட்டுருவேன். இதையும் பாருங்கள், எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? இருங்க, அடுத்து காட்டுறேன். பலாசோ பேண்ட் நண்பர்களே, பலாசோ பேண்ட் பார்த்தீங்களா? ம் ம் இது ஜெகின்ஸ் நண்பர்களே, கேர்ள்ஸ் போடுற ஜெகின்ஸ். நம்ம ஜீன்ஸ் போடுறோம்ல, அது மாதிரி அவங்க சாஃப்டாக போட்டுக்கிறது ஜெகின்ஸ். சாஃப்டாக இருக்கும், லெகின் மாதிரியே தான் இருக்கும். பேண்ட்டு கொஞ்சம் ஸ்லிம் ஃபிட்டாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அப்படியே பாருங்க நண்பர்களே, திருச்சியை பார்த்துங்க. அப்படியே இது மாடல் வந்து டெடி மாடல். இது வந்து டெடி மாடல்னு சொல்லுவாங்க. இருங்க காட்டுறேன். நம்ம வீடியோவில் காட்டுறப்ப தான் எட்டி பொட்டியாக இருக்குது. பாருங்க நண்பர்களே, இது வந்து டெடி வச்சுருக்கோம் இந்த சைடில், தெரியுதா? ஏன்னா இப்போ டெடி வச்சா தான் எல்லோரும் வாங்குறாங்க. இது ஒரு மாடல். அடுத்து பாருங்க, அப்படியே வாங்க. ஓகேவா?
இது 3 டாப் 500 ரூவா ஆஃபர். அதை பார்க்காதீங்க, எல்லா டாப்பும் 3 டாப் 500 ரூவா கிடையாது. அது ஒரு சில டாப்பு தான். இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு 3 டாப் போட்டிருக்கேன்ல, அது 3 டாப் 500 ரூவா ஆஃபர் போட்டிருக்கேன். ஆமாம், என்ன பண்ணுறது நண்பர்களே, ஏதாவது ஒன்று போட்டால் தானே பிஸ்னஸ் பண்ண முடியும். ஓகே, அதுவும் வெளியில் எடுக்கணும், வெயில் அடிக்குது, ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கட்டும், அதுக்கப்புறம் கழட்டி உள்ளே போட்டுற வேண்டியதான். ஓகே நண்பர்களே, thank you.